ஏர் ஹாரன் பயன்படுத்தும் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சட்டக்கல்லூரி மாணவர்கள் kovai மாவட்ட ஆட்சியரிடம் மனு. kovai மாவட்டத்தில் இயக்கப்பட்டு வரும் தனியார் பேருந்துகளில் மக்களை அச்சுறுத்தும் வகையில் பொருத்தப்பட்டு அதிக அளவு ஒலி எழுப்பும் ஏர் ஹாரன்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தடையை மீறி ஏர் ஹாரன் பயன்படுத்தும் தனியார் பேருந்துகளை கண்டறிந்து வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் மற்றும் போக்குவரத்து காவலர்கள் அபராதம் விதிப்பதோடு அந்த ஏர் ஹாரன்களை அகற்றி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு மேட்டுப்பாளையம் சாலை பெரியநாயக்கன்பாளையம் அருகே சென்ற தனியார் பேருந்து அதிவேகமாக இயக்கியதோடு ஏர் ஹாரன் அடித்ததில் முன்னால் சென்ற இருசக்கர வாகனம் விபத்தில் சிக்கியது. இதில் கூடலூர் நகராட்சியில் பணியாற்றி வந்த அசோக்குமார் மற்றும் அவரது மூன்று வயது மகன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்நிலையில் kovai மாவட்டத்தில் இயக்கப்பட்டு வரும் தனியார் மற்றும் அரசு பேருந்துகளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஏர் ஹாரன் பயன்படுத்துவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி kovai சட்டக்கல்லூரி நான்காம் ஆண்டு படித்து வரும் மாணவர்கள் kovai மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். மேலும் பல்வேறு போக்குவரத்து விதி மீறல்களில் ஈடுபடும் தனியார் பேருந்து உரிமையாளர் ஓட்டுநர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தனித்தனியாக ஒவ்வொரு சம்பவத்திற்கும் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வோம் என தெரிவித்துள்ளனர்.
என்னோட பேர் ஷேக் முகமது. நான் kovai அரசு சட்டக்கல்லூரியில் நான்காம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கிறேன். நாங்கள் அரசு சட்டக்கல்லூரி மாணவர்கள் இங்கே கலெக்டர் ஆஃபீஸ்க்கு எதுக்காக கூடியிருக்கிறோம் அப்படின்னா, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி coimbatore டு மேட்டுப்பாளையம் ரூட்ல ஒரு பள்ளி வளாகத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ஏற்ப ஏற்பட்டிருக்கு. ஒரு தனியார் பேருந்து முன்னாடி போயிட்டு இருந்த ஒரு தம்பதிகள் டூ வீலர்ல போயிட்டு இருந்தவங்க மேல இடிச்சிருக்காங்க. அந்த வீடியோ வந்து மூணு நாளைக்கு முன்னாடி சமூக ஊடகங்கள்லையும் பத்திரிகை செய்திகளையும் நம்ம பார்க்க பார்த்துருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்த உடனே வந்து நெஞ்சே அடைக்கிற அளவுக்கு நமக்கு இருந்தது. அதில் நாம நோட் பண்ண வேண்டிய ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்பீட் லிமிட் நாற்பது கிலோமீட்டர் தான் போகணும்னு சொல்லி ரைட் சைடில் சைன் போர்டு வச்சிருந்தாங்க. ஆனால் அதையும் மீறி அந்த வாகன டிரைவர் வந்து இயக்கியிருக்கிறாரு. அது போக மெயின் அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, தடை செய்யப்பட்ட அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஏர் ஹாரன் பயன்படுத்தி கொண்டு மக்களை அச்சுறுத்தும் விதமாக அந்த வாகனத்தை இயக்கியிருக்கிறாங்க. இது வந்து அவர் மட்டும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. பெரும்பான்மையான அரசு பேருந்து மற்றும் தனியார் பேருந்து, கனரக வாகனங்கள், முக்கியமா ஆம்னி பேருந்துகள், அதுலெல்லாம் பாத்தீங்கன்னா மியூசிக்கல் நோட்டோட வைக்கிறாங்க. மியூசிக்கல் நோட்டோட வைக்கக்கூடாதுங்கிறது வந்து மோட்டார் வாகன சட்டத்திலே இருக்குது. ஆனா இப்ப வந்து ஈஸியா வந்து டிராபிக் வயலேஷன்ல ஈடுபடுறாங்க. விபத்துகள் உயிரிழப்புல kovai மாவட்டம் வந்து முதலிடத்துல இருக்குங்கிறது வந்து நம்ம பல நியூஸ் பேப்பர்ல நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இந்த விபத்துகளை தடுக்கணும் அப்படின்னா இந்த ஏர் ஹாரனை பேன் பண்ணணும். இந்த ஏர் ஹாரனால ஒரே ஒரு விஷயம்தான், அதாவது அவங்க ஏர் ஹாரனை பயன்படுத்தும் போது முன்னாடி போயிட்டு இருக்கிற டூ வீலர் டிரைவர்ஸ், அதே மாதிரி பெடஸ்ட்ரியன்ஸ், வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், பள்ளி முடிச்சு போறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது. இந்த பதட்டத்தினாலே வந்து அவங்க வந்து வண்டிக்குள்ள விழுகிற மாதிரியும் அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம அவங்க ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறனால அரசாங்கம் வந்து இந்த த இந்த தடை செய்யப்பட்ட ஏர் ஹாரனை வந்து தடை செய்யணும். அதே மாதிரி பீரியாடிக்கல் இன்ஸ்பெக்ஷன் வச்சு ஆர்டிஓ, டிராஃபிக் கமிஷனர் இவங்க எல்லாரும் வந்து இன்ஸ்பெக்ஷன் வச்சு அந்த தனியார் பேருந்து, அரசு பேருந்து மீது நடவடிக்கை எடுக்கணும். ஏர் ஹாரனை உடனடியாக நீ நீக்கணும். இதுதான் எங்களோட கோரிக்கை.
ங்கிறது வந்து நாற்பது கிலோமீட்டர் அங்கங்க வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்தையும் வந்து பள்ளி வளாகம், கல்லூரி கல்லூரி வளாகம், அதே மாதிரி ஹாஸ்பிட்டலு, இந்த இடத்துலலாம் வந்து ஸ்பீட் லிமிட் மெயின்டைன் பண்ணும். அதே மாதிரி நாய்ஸ் பொல்யூஷன் இருக்கக்கூடாது, அதாவது சைலண்ட் ஜோனுன்னு சொல்லி தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து இவங்க ரெ- இந்த ரெண்டையுமே அவங்க பாக்குறது இல்ல. ஸ்பீட் லிமிட்டையும் கண்ட்ரோல் பண்ணணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏர் ஹாரனையும் தடை செய்யணும்.